ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த தங்க நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு வந்த ஒரு அவசர அறிவிப்பாக திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா புதிய ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து ஸோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த நிலையில் மக்களுக்கு பெரும் அது ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு ஸோ விதிமுறைகளாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்பிஐ வந்து ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இந்த விதிமுறையை பற்றி தான் இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த விதிமுறையின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் வாங்குறவர்களுக்கெல்லாம் ஸோ அவசர அறிவிப்பு திடீர் ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. சொல்லப்போனால் இந்த விதிமுறையின் அடிப்படையில் தான் இதுக்கு மேலே வந்து தங்கை நகைக்கடன் நீங்கள் வாங்க முடியும் அப்படின்றத ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா புதிய சிக்கலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சொல்ல பார்த்தீங்கன்னா தங்க நகை கடன் பெற ஆர்பிஐ புதிய விதிகளை வந்து வெளியிட்டுள்ளது. அதன்படி தங்க நகை கடன் வாங்குவோர் வாங்குவோர்கள் தங்கை நகைக்கு நீங்கள் தானா நீங்கள் தான் உரிமையாளர் என்ற ஆதாரத்தை நீங்கள் வந்து கொண்டு வரணும். சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் உங்களுடைய தங்கம் தான் அப்படின்றத ஒரு ஆதாரம் நீங்கள் வந்து கொண்டு வந்தால் மட்டுமே தான் நீங்கள் தங்கை கடன் தங்க நகை கடன் வந்து நீங்கள் வந்து பெற முடியும். ஸோ அதே மாதிரி ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வரைக்கும் தான் மட்டும் நீங்கள் அடகு வைக்க முடியும். ஸோ அதே மாதிரி தங்க நகையில் மதிப்பில் எழுபத்தைந்து சதவீதம் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து தங்க நகைக்கடன் வந்து உங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்ற ஒரு புதிய ரூல்ஸாகவும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் வழங்கும் நகை இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு மேலே வந்து ஸோ இருக்கணும். அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு மேல் இருக்க வேண்டும். இந்த புதிய அறிவிப்பால் நகைக்கடன் பெறுவதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டுள்ளது. அது கீழே வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நகை பெறத்துக்கான ஸோ வாய்ப்பு தங்க நகைக்கடன் வந்து பெற முடியாது அப்படின்ற மாதிரி ஆர்பிஐ வந்து புதிய ரூல்ஸ் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸின் பிரகாரம் தான் பார்த்தீங்கன்னா கந்து வண்டி போல தான் மக்களை வந்து இப்போ நடத்தக்கூடிய நிலை வந்து ஸோ உருவாகியிருக்கு. சில தங்கத்தை பொறுத்தளவுக்கு அவசர வேலைக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஏழை எளிய மக்கள் அனைவருமே பயன்பெறும் விதமாக இந்த தங்க நகை கடன் வந்து பேங்கின் மூலமாகவும் அதே மாதிரி ஆர்பிஐ கீழே இயங்கும் அனைத்து வங்கியின் மூலமாக தங்கை நகை கடன் வந்து பார்த்தீங்கன்னா வைத்து அனைத்து மக்களும் பார்த்தீங்கன்னா பெற்று பயன்பெறும் விதமாக அவசர த தேவைக்காக இந்த தங்க நகையை வந்து வைத்து வாங்குறாங்க. இருந்தாலுமே இந்த ரூல்ஸின் பிரகாரம் தான் வைக்கணும் அப்படின்றத இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸை பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முழுமையாக என்னென்ன ஸோ ரூல்ஸ் ரூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸோ கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ஸோ தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ பாருங்கள். சில தங்கை நகை கடனை பொறுத்தளவுக்கு ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய விதிகளின் அடிப்படையில் இந்த தங்கை நகை கடன் தொடர்பாக ரிசர்வ் வங்கி புதிய விதிகளை வெளியிட்டுள்ளது. இந்த விதி விதியால் பொதுமக்கள் கடும் அதிர்ச்சி அடை அடைந்துள்ளனர். ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள புதிய விதிகள் தங்கை நகையின் மதிப்பில் எழுபத்தைந்து சதவீதம் மட்டுமே நீங்கள் வந்து தங்கை நகை நகைக்கடன் வந்து நீங்கள் பெற முடியும். ஸோ அதே மாதிரி இது எடுத்துக்காட்டாக ந நகைக்கடன் மதிப்பு நூறு ரூபாய் என்றால் எழுபத்தைந்து ரூபாய் மட்டுமே தான் நீங்கள் வாங்க முடியும் அப்படின்றத ஆர்பிஐ வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்ததாக தங்கை நகை கடன் பொறுத்தளவுக்கு வாங்குறவர்களுக்கு நகைக்கு நீங்கள் தான் உரிமையாளர் என்ற ஆதாரத்தையும் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்றத ஸோ அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அது அடுத்ததாக தங்க நகையின் தூய்மை தன்மை குறித்து வங்கியிடம் சான்றிதழ் பெற வேண்டும். ஸோ அதே மாதிரி குறிப்பிட்ட வகையிலான தங்கைகளுக்கு ஸோ தங்க தங்கங்களுக்கு மட்டுமே நகைக்கடன் வழங்கப்படும். அதே மாதிரி நகை இருபத்தி ரெண்டு கேரட்டர் அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். வெள்ளி நகைகளுக்கும் கடன் பெறலாம் எனவும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கும் நீங்கள் வந்து நகைக்கடன் வந்து பெறலாம். ஸோ தனி நபர்கள் ஒரு கிலோ தங்க நகை மட்டுமே தான் நீங்கள் வந்து வைக்க அடகு வந்து வைக்க முடியும் அப்படின்றத ஒரு புதிய ரூல்ஸாகவும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடனாக பெறப்படும் தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் மதிப்பில் அடிப்படையில் கடன் வழங்கப்படும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகைக்கடன் ஒப்ப ஒப்பந்தாரின் முழுமையான தகவல் வந்து இடம்பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றத தெளிவாக ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அடுத்ததாக நகைக்கடன் வாங்கியவர் அந்த கடனை திரும்ப செலுத்தி ஏழு வேலை நாட்களில் நகையை வந்து திருப்பி ஒப்படைக்க வேண்டும். ஏழு வேலை நாட்களில் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்கவில்லை என்றால் கடன் கொடுத்தவர் சில வங்கிகள் ஒரு வேலைக்கு தலா ஐந்து ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அபராதமாக ஸோ கொடுக்க கொடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஸோ நிலையில் இந்த ரூல்ஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே பெரும் மக்கள் வந்து அவதிப்படும் நிலமாக தான் நிலைமை தான் இப்போ உருவாயிருக்கு. ஸோ இந்த நிலைக்கு என்ன பதில் வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு தான் ஒரு பெரிய கேள்வியாகவே ஸோ இருந்திருக்கு. இந்த கேள்வியின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா தங்கை நகைக்கடனை பொறுத்தளவுக்கு இதுக்கு மேலே வந்து மக்களை அடிமைப்படுத்தும் விதமாக தான் இப்போ வந்து ஸோ நடந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே இந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த தங்கைக்கடன் நகைக்கடன் வாங்குவ வாங்குபவர்களுக்கு ஒரு அவசர அறிவிப்பு திடீர்னு ஒரு மாற்றமாக தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. சொல்ல நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த ரூல்ஸ் எல்லாம் வரப்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ரூல்ஸ் வந்து வரப்போகுது. சில மக்களை அனைவருமே பெரும் உஷாராக வந்து ஸோ இருங்க. ஸோ ஆனால் நம்மளுடைய பொருட்களை வந்து ஸோ வைத்து பொருட்களை வந்து பணம் வாங்குவதற்காக இந்த பெரிய ரூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. சில மக்களை கந்தோண்டி கந்தோண்டி காரணம் போல தான் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஸோ நடத்தும் விதமாக தான் ரிசர்வ் பேங்க் அதிரடியாக இப்போ ஒரு விதிமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சில இந்த விதி விதிமுறையின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நகை கடனை பொறுத்தளவுக்கு ஸோ இதுக்கு மேலே வங்கியின் மூலமாக வங்கி வைக்கக்கூடிய நகைகள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ரூல்ஸுக்கெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அனைத்து ரூல்ஸுக்கும் நீங்கள் வந்து கடைபிடித்தால் மட்டுமே தான் நம்மளுடைய நகையை வந்து ஸோ வைத்து பணம் வந்து ஸோ பெற முடியும். சில நம்மளுடைய நகைன்றதை எப்படி வந்து நம்ம வந்து ஆதாரத்தை வந்து கொண்டு போகணும். சில பார்த்தீங்கன்னா ஆதாரம் நம்மக்கிட்ட வந்து நம்மளுடைய நகை தான் அப்படின்றத ஆதாரம் வந்து ஸோ இல்லை அப்படின்னா நம்மளுடைய நகையை வந்து வாங்க முடியாது. ஆதாரம் நம்ம எங்கே வாங்கணும் அப்படின்னா இப்போ புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா. இப்போ நகைக்கடன் நம்ம வந்து நகைக்கடன் வந்து வாங்கி வாங்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நம்மளுடைய நகை தான் நம்மளுடைய ரிஜிஸ்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸோ இதே மாதிரி தான் நடக்கும். ஸோ நம்முடைய பேர், ஸோ நம்முடைய ஆதார் கார்டு அனைத்துமே கொடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம பண்ணுற மாதிரி வந்து ஸோ இருக்கும். சில நம்மளுடைய நகை வந்து விற்றோம் அப்படின்னா அந்த யார் வந்து வாங்குறாங்களோ ஸோ அவங்களுடைய பேர் வந்து ஸோ மாறிடும். இது மாதிரி தான் இப்போ வந்து சொத்துக்கள் வாங்குற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்மளே இப்போ நகைக்கடன் வந்து ஸோ வாங்குற மாதிரி வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் இந்த ரூல்ஸு வந்து ஒரு நல்ல முறையாக கூட வந்து ஸோ இருக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேரால் நகையை வந்து தொலைத்து விட்டு இப்போ வந்து நிறைய திருட்டுகள் வந்து நடக்குது இல்லையா? ஸோ இதை வந்து குறைப்பதற்காக தான் இந்த நல்ல விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத இப்போ சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே இது வந்து மக்களுக்கு ஒரு மிக நல்ல திட்டங்களாகவும் இருக்கலாம், ஸோ தீமை திட்டங்களாக கூட வந்து இருக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீமைன்னு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய நகையை பொறுத்தளவுக்கு அவசரத்துக்கு வைக்கக்கூடிய இடம் வந்து ஸோ இல்லை அப்படின்றத தான் இப்போ தெரிய வந்திருக்கு. இருந்தாலுமே இந்த ஸோ அறிவிப்பு விரைவில் வந்து அமலப்படுத்த போகிறாங்க. ஸோ வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து நம்மளுக்கு இந்த அறிவிப்பு செயல்படும் அப்படின்றத ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் வந்து அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அனைத்து வங்கிகளும் இது கீழே இயங்கக்கூடிய அனைத்து வங்கிகளும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன், ஸோ இது மாதிரி நகை அடுக்கு கடை வந்து வைத்திருக்காங்க இல்லையா? ஸோ அனைத்து ரூல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாறப்போகுது. ஸோ அனைவருக்குமே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தங்கைக்கடன் நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. இருந்தாலுமே என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி அறிவிப்புகளாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.